மரணிக்க வேண்டும் சகோதரிகளே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் வாழுகிற போது சமுதாயத்தில் இரண்டு அமைப்பில் மனிதர்கள் இருப்பார்கள். ஒருவர் யார் என்றால், அவர் மரணித்து விட்டால் சமூகம் பார்த்து கவலைப்படக்கூடிய நிலையில் இருப்பார்கள். ஒரு நல்ல ஒரு மனிதர் எவ்வளவு நல்லதாக வாழ்ந்தார், அவரிடத்தில் இருக்கிற சொத்துக்களை நிறைய தர்மம் கொடுத்தார், அவருடைய மனைவி பிள்ளைகளோடு அவர் நல்ல முறையில் நடந்தார், ஊரிலே இருக்கக்கூடிய விஷயங்களில் சமுதாய பற்றோடு வாழ்ந்தார், சமுதாயத்தில் உள்ள பாடசாலைகளில் முன்னேற்றுவதில் மிகவும் முக்கியமானவராக இருந்தார், இந்தந்த பள்ளிகளிலே அவர் பொறுப்புதாரராக இருந்து அவர் பல கடமைகளோடு இருந்தார், அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்தவர் மரணித்து விட்டாரே, இவருடைய நிலைமை நமக்கு பெரிய ஒரு இழப்பே என்று சமூகம் கவலைப்படக்கூடிய ஒரு நிலையாக இருந்தால், மாஷா அல்லாஹ், இதுதான் நானும் நீங்களும் வாழ்ந்து விட்டு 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 செல்லக்கூடிய ஒரு சொத்து சகோதரர்களே. இரண்டாவது கட்டம் யார் என்று தெரியுமா? நாம் மரணித்து விட்டால் சந்தோஷப்படக்கூடிய நிலைமை. நம்முடைய பாஷையில் சொன்னால் எப்போது இவன் போய் தொலைவான் என்று சொல்லுவார்களே, அப்படியான ஒரு நிலையாக நாம் வாழக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கிற போது நல்லவனாக என்னுடைய மரணம் நல்லதாக அமையப்பெற வேண்டும், என்னிடத்தில் வரக்கூடிய மலக்குல் மவுத் நல்ல முறையில் என்னுடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும், அந்த கபருடைய வாழ்க்கையை நான் நிம்மதியாக இருக்க வேண்டும், அந்த இடத்திலே வரக்கூடிய முன்கர் நக்கீர் கேள்வி கேட்கிற போது உன்னுடைய ரப் என்றால் ரப்பி அல்லாஹ், உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய குர்ஆன் அல் குர்ஆன், என்னுடைய கிபிலா கஅபா என்று நான் ஆணித்தரமாக உறுதியாக செல்லக்கூடிய ஒரு நிலை எனக்கு வருமாக இருந்தால் இதுதான் நான் இந்த உலகத்திலே வெற்றிகரமாக வாழ்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரிகளே. மாறாக அந்த கபருடைய வாழ்க்கை இருக்கிறதே, அதற்குள் சென்று விட்டோம் என்றால் யாரும் யாருக்கும் உதவி செய்யக்கூடாத சந்தர்ப்பம் அது. நெருக்கடியான வாழ்க்கை. வரக்கூடிய அந்த மலக் அவரை பார்த்தாலே ஒரு பயங்கரம். கேட்கின்ற போது கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஹா ஹா எனக்கு தெரியாதே எனக்கு தெரியாதே என்று கதறக்கூடிய நிலை நமக்கு வந்து விடுமாக இருந்தால் சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் பட்டம் பெற்றவர்கள், பதவி பெற்றவர்கள், உயர்ந்த இடத்தில் இருந்தவர்கள், ஆட்சி செய்தவர்கள், சர்வாதிகாரம் கொண்டவர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்து விட்டு மரணித்திருக்கிறார்கள் சகோதரிகளே. அவருடைய அடையாளங்கள் எல்லாம் எங்கே, என்ன இருக்கிறது? எனவே நானும் நீங்களும் இப்படியாக